Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மதுரை வீரன் கோயில் கும்பாபிஷேகங்க. உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். அந்த மதுரை வீரரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வெள்ளையம்மா பொம்மியம்மா சமேத மதுரை வீரர் கும்பாபிஷேகம். இந்த கோயில் வந்து எங்கள் நாத்தனார், என் வீட்டுக்காரரோட அக்காவோட குலதெய்வ கோயிலுங்க. இதை கட்டினது வந்து எங்கள் நாத்தனார் பையன் தான் கட்டியிருக்காரு. அவரோட ஓன் இதுவில் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு சிலைகளும் வந்து அப்படியே தத்ரூபமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சகலாகம வேத்யாய ஜடாசந்திராசதாரிணே சகுருஜாய கந்தாய பசூனாம் பதகே நமக. நம சிவாய சாம்பாய சகுடாக சசோணவே சனந்தினே சகங்காய சபுருஷாய நமோ நமக. அபிமந்திர சமృద్வஜம் ஏதைர் மந்திரைய தாக்கிரமம் புரோக்ஷகேத அஸ்திர மந்திரேன அதஸ்தாந்தே பிரயத்தனே பிரதிஷ்டாபயாமி. சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தானம் கதோபி யஸ்வரே அக்ரார்ப்பண பூஜாம் ஆரபேதே. தன்மத்யே.
வீற்றிருக்கக்கூடிய வெள்ளையம்மாள் பொம்மியம்பாள் அம்பாசமேத மதுர வீர சுவாமியினுடைய நூதன கிருத்திகாம் தட்சிண பார்ஸ்வே ரோகிணீம் வாமபார்ஸ்வகே ஸ்வேதபத்மஸ்திதம் தேவம் சோமரூபம் விபாவயேத். ஓம் அமிர்தேஸ்வராய நமः. சோமோதேன கும் இதி மந்திரேண ஓம் ரம் வம் யம் சம் ஹ்ரீம் அமிர்தேஸ்வராய நமः. ஆபாக்ய முத்ராகாபதர்ஷ்ய அர்க்யம் தத்வா தக்ஷணவர்த்தன்யா கிருத்திகாதராஜ கிருத்திகா மூர்த்தகே நமः. கிருத்திகாம் ஏகபத்ராபிகஸ்தாமக்தபுஷ்பகரத்வஜாம் ஹாரகேயூர சம்யுக்தா பத்மாசனஸ்ஸிதாமோ ஸ்ரீ கிருத்திகா
வளர்த்திட்ட.
ஓம் ஹாं குபேராய நமः. ஓம் ஹா சப்தகுருப்யோ நமः. ஓம் ஹா ஈசானாய நமः. கபடசர்க்கம் தத்வா
சரி, ஆண்டனா மாதிரி.
அது நேத்து வந்த பிரசாதம்.
ஓம் ஹாம் ஐராவதகஜாய நமः. ஓம் ஹாம் அங்கஜாய நமः. ஓம் புஷ்பதந்தகஜாய நமः. ஓம் சர்வபூர்வதாய சர்வகஜாய நமः. ஓம் ஹாம் சுப்ரதீகஜாய நமः. ஏதுப்ஜாய நமः. திரிபக்னாய நமः. வண்ணயே நமः. யவதிக்வாய நமः. காலாய நமः. கராளிரே நமः. ஏகாகிரே நமः. பீமாய நமः. அசிதாங்க பைரவாய ரூபீரவாய சண்டபைரவாய குரோதர பைரவாய உன்னத பைரவாய வேலாய வீர பைரவாய சங்கார பைரவாய நமः. வைத்தவீராய நமः. ஓம் தர்மவீராய நமः. ஓம் ஹாம் நிருதி வீராய நமः. ஓம் ஹாம் வாஜி வீராய நமः. ஓம் ஹாம் வரவீராய நமः. ஓம் வாஜீராய நமः. ஓம் குபேர வீராய நமः. ஈசான வீராய நமः.
வெள்ளையம்மா பொம்மியம்மா சமேதாய
परिणयमिष्यति सर्वं जगदिदं गजप्रतीति त्वं भूमिर्मया रुद्रः त्वं भूमिर्मया रुद्रः त्वं वेदर्मया भूतः त्वं ज्ञानमया घटः त्वं मूलाधारं
ध्यायन्ति नित्यं
त्वं ब्रह्मा त्वं विष्णु त्वं
अनुस्वारः परतरः अर्धेन्दुर्षितं पुनः कालेन रुद्धम् एतत्सर्वं गहारः पूर्वरूपम् अकारो मध्यमरूपम् अनुस्वारस्याह अन्त्यरूपम् रूपम् आरम्भं कविता गणेशस्य ततः ऋषिः ऋषुकादिनाम श्रीमहागणपतिं देवता ॐ गणपतये नमः।
ஏன் தண்ணி
மாத்தி
கேமராமேன்
ஓம் மகாமாதாரசக்தயே நமः.
எல்லாம் ஜூம் ஜூம் பண்ணி எடுங்க.
ஓம் ஹாம் அனந்தாசனாய நமः. ஓம் ஹாம் சிம்மாசனாய நமः. ஓம் ஹாம் யோகாசனாய நமः. ஓம் ஹாம் பத்மாசனாய நமः. ஓம் ஹாம் பத்மாசனஸ்ய
நல்லா தெரியும்.
என் கண்ணுக்கு தெரியலையே.
मध्ये ஓம் ஹாம் பீமருத்ராண்யாசனாய நமः.
தெரியல யாருக்கும்.
பீமருத்ராணி மூர்த்தயே நமः. न्यासवर्चेत् ஈசானமூர்த்தாய நமः.
கேமராமேன் நெவர் லை செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓம் ஹே தத்புருஷவக்த்ராய நமः. ஓம் ஹோம் அகோஹృదயாய நமः.
கபி மேல கழுவு தூக்கி போடுறேன், ஒன்றும் ஆகாது.
ஓம் ஹீம் அமதேவ்யாய நமः. ஓம் ஹம் சத்யோஜாதமூர்த்தயே நமः.
Because cameraman never dies. Okay,
ஓம் ஹாம் ஹோம் பீமருத்ராண்யை நமः. ஆவாஹ்ய ஆவாஹனாதி முத்ராந்தம் பிரதர்ஷ்ய பாத்யாத்மன அர்க்யானீம் தத்வா
நடுங்குது பாருங்க, சரியா எடுக்கணும். யா யா இந்த ப்ரோ கேமரா மோட்ல போயிட்டு அப்படியே ஜூம் ஜூமா பண்ணி
பிரதமா ஆத்மதத்வ வித்யாத்வ சிவதத்வாதிபதயே பீமருத்ராண்யை நமः. பிரதமாவரணாதி பஞ்சாவரண தேவேभ्यो நமः.
ஷட்டர் ஸ்பீடு எஃபிஐ ஸ்பீட்லாம் கம்மி பண்ணி
ஆவாஹ்ய ஆவாஹனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா அபிஷிஞ்ச்ய.
கபி கம்முன்னு இருக்கான். ஹாய்
அப்பதான் சினிமாட்டிக் ஃபீல் இருக்கும்.
மலைக்குது.
ஐயா அபிஷேகம் பண்ணிடலாங்களா? ஐயா இல்லம்மா. சகலவாத்தியம். ஓம் அஸ்வினோர்வாசுभ्यां பூஷ்ணோ அஸ்வினோ பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி தேவஸ்ய துவாசவிதம் பிரசவே சரஸ்வதி வாச்சோ யத்ரோ யத்ரே நாஸ்தி ஸ்வா சாம்ராஜ்யேனாபிஷிஞ்சாமி தேவஸ்ய துவா சாம்ராஜ்யேனாபிஷிஞ்சாமி ஆயுராஜாஸ்தி சுப்ரஜாஸ்துமாசாஸ்தி சஜாதவனஸ்யாமாசாஸ்தி உத்தரான் தேவ யஜ்ஞாமாசாஸ்தி பூயோஹ விஷ்கரணமாசாஸ்தி திவ்யதாமாசாஸ்தி சதஸ்யாமாசாஸ்தி.
கட் பண்ண அப்புறம்.
ராஜாதிராஜாய பிரஜ சாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய வீராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
வெள்ளையம்மாள் பொம்மியம்மா சமேதாய முத்ரா பரிவாராய மதுரை வீரனாய நாராயணபுரம் நிவேதயாமி பலம் நிவேத்ய ஆச்சமனீயம் சமர்ப்பிய ஓம் மதுரை வீராய ஸ்வாஹா. ஓம் சர்வஸ்யார்த்தே சர்வம் சர்வம் ஜயதி தன்னோ தீர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ பொம்மியம்மாயே நமः. வெள்ளையம்மாள் பொம்மியம்மா சமேதாய முத்ரா பரிவாராய மதுரை வீரனாய நாராயணபுரம் நிவேதயாமி பலம் நிவேத்ய ஆச்சமனீயம் சமர்ப்பிய ஓம் மதுரை வீராய ஸ்வாஹா. ஓம் சர்வஸ்யார்த்தே சர்வம்
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ கருவறைக்குள்ளே இருக்கிற மதுரை வீரர் வெள்ளையம்மா பொம்மியம்மா ரொம்ப அழகாக அலங்காரத்தோடு இருக்காங்க. நல்லா சேவிச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை கண்டிப்பாக மதுரை வீரருக்கு முன்னாடி வைங்க, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் சொன்ன ஒவ்வொரு மந்திரங்களும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நேரடியாக பார்த்த அனுபவமும் உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த குலதெய்வ கோயிலை வந்து முதல் முதல்ல கட்டும்போது ஊரில் இருக்கிற பங்காளிகள், அதாவது மதுரை வீரரை குலதெய்வமாக கொண்ட பங்காளிகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து தாங்க இந்த கோயிலை கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஆரம்பித்தாங்க. அதாவது ஒரு லெவலுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக செலவுகள் அதிகமாக அதிகமாக சமாளிக்க முடியாமல் ஒவ்வொருத்தராக நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் யாருமே இல்லை. இதில் வந்து தனி ஒருத்தராக நின்று சதீஷ் அப்படின்றவர் எங்கள் நாத்தனாரோட பையங்க, அவர் தாங்க இதில் வந்து ஆரம்பிச்சிட்டும் எப்படியாவது கட்டி முடிச்சே ஆகணும் அப்படின்னு உறுதியோடு நின்று இந்த கோயிலை இன்றைக்கி வெற்றிகரமாக கட்டி முடிச்சிருக்கிறார். அவருடைய உடல் உழைப்பு மட்டும் இல்லைங்க, அவருடைய பணத்தையும் நிறைய இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறார். குலதெய்வ கோயிலுக்கு தானக்கா கட்டுறோம், நல்லபடியாக நடக்கட்டும், எல்லாரும் நல்லா கும்பிட்டு நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள் கூட எங்களால் ஷேர் பண்ணிக்கிறாருங்க. அவர் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தலையில் முண்டாசு கட்டிக்கிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கையில் அருவாளோட ஒருத்தர் வரா மாதிரி நேர்லேயே யாரோ மேஸ்திரி தான் வராங்க அப்படின்னு இவன் நினச்சிட்டு உள்ளே வேலை செஞ்சிட்ருக்காரு. அப்புறம் பார்த்தா கிட்ட வர வர கருவறைக்கு வர வர அப்படியே மறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி ரெண்டு மூணு தரம் அவர் வந்து மதுரை வீரரே இவருக்கு காட்சி கொடுத்ததா சொல்லும்போது அப்படியே புல்லரிச்சு போச்சுங்க. அதனால தான் வந்து இந்த கோயிலை எப்படியாவது கட்டி முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இதில் இருக்கிற சிலைகள் நாகாத்தம்மனாக இருக்கட்டும், மதுரை வீரர், வெள்ளையம்மா, பொம்மியம்மா ரொம்ப அழகாக தத் தத்ரூபமாக ஒவ்வொரு சிலையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் ஆகும் பார்த்தீங்களா. அப்படியே நான் சொல்லும் போதே எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்குதுங்க, எனக்கு கூஸ் பம்ப் வருது, அந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு எனக்கு இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் மதுரை வீரரோட அருளும் வெள்ளையம்மா பொம்மியம்மா சமேத மதுரை வீரரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நீங்களும் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.